உங்க பேர் அப்படியா இருக்கு? யாரு நீங்க? நல்லா தெரியுதா? இல்ல네. ஆ இங்கலடா, நேமா என்ன இருக்குது? ஓ ச. யாராவது உங்களுக்கு தெரியையா எப்போ

இந்த விளையாட்டுன்னா சொல்லுங்க போன் பண்ணி வர சொல்லிடுறேன் நான் என்ன சொல்றேன் ஆஹ் போன் பண்ணி வர சொல்லிடுறேன் கேமரால யாருக்கு ஆஹ் இந்த விளையாட்டுன்னா எங்களுக்கு தெரியும் சரி சரி ஓகே ஆஹ் யாரு என்ன பண்ண இந்த விளையாட்டுன்னா எங்களுக்கு தெரியும் நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா குடுக்குறேன் இருநூறு ரூபாய் கைல ரூபா குடுத்துட்டு வேணாம்றாரு அதான் நான் கமையல் ரேட்டுல வாங்கிக்கிறேன்